தம்மா ஒன்றும் மச்சான், உன்ன மாதிரிலாம் எதுவும் பண்ண முடியல, சும்மாவே மூச்சு வாங்குது.
இன்னும் எவ்வளவு நாள் தான்டா இப்படியே சொல்லிட்டு இருக்க போற? ஒத்த அதை கேட்டு கேட்டு போர் அடிச்சிருச்சு.
நிறுத்திட்டு பேசிக்கிறேன்டா.
வந்துட்டா பாரு. வா மச்சான், கரெக்டான டைமுக்கு வந்திருக்க. உன்னை பத்தி தான் வீடியோ பார்த்துட்டு இருந்தோம்.
பாய் பெஸ்ட் வீடியோ.
போடாங். சரி, எங்க மத்த பசங்களை காணோம்?
எங்க இருப்பானுங்க? இங்க தான் எங்கேயா ஊரை சுத்திட்டு இருப்பானுங்க. இன்னும் ஒரு வாரத்துல டோர்னமெண்ட் இருக்கு. எவனுக்காச்சும் சீரியஸ்னஸ் இருக்கா? வீடியோ பார்த்துக்கின்னு கதை பேசிக்கின்னு பாதி பேர் எங்க இருக்கானே தெரியல.
டேய்
டேய் இப்பதான்டா டோர்னமெண்ட் ரிஜிஸ்டர் பண்ணவே போயிருக்காங்க. இந்த பாரு மச்சான், தா எப்ப பார்த்தாலும் புலம்பிட்டே இருப்பியா?
டேய் என்னடா இவனை இப்படி பேசிட்ட? மச்சான் நம்ம நல்லதுக்காக தானே சொல்றான்.
டேய் ஒருத்த நீ மூடுறா முதல்ல. மாசத்துல பாதி நாள் எவ பின்னாடி சுத்திட்டு இருக்க. மச்சான் இன்னும் 4 பேர் எனக்கு காசு தரணும்டா. லாஸ்ட் டைம் மாதிரி டென்ஷன் பண்ணாதீங்க, ஒழுங்கா இப்பயே தந்துருங்க.
டேய் அதெல்லாம் அப்புறம் செட்டில் பண்ணிக்கலாம்டா. முதல்ல சீரியஸா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அந்த ஆர்எஃப் கேங் வேற லெவல்ல இருக்கானுங்க. போலிங்லாம் செதற விட்டுன்னு இருக்கானுங்க.
ஆமா மச்சான், அதுவும் இந்த பிரணவ் இருக்கான்ல, செம்ம ஃபார்ம்ல இருக்கான்டா, செதற விட்டுன்னு இருக்கான்.
வாத்தா அவனுக்கு டே நைட்டுன்னு பிராக்டிஸ் பண்றானுங்கடா. வாத்தா நீங்களும் இருக்கீங்க.
அப்படியே டைமுக்கு வந்துடுறானுங்க.
டைமுக்கு எவனா வரீங்களா?
விட்றா விட்றா.
வாத்தா அப்ப எப்படி ஜெயிக்க முடியும்?
டேய் இது கேம்டா, இதுக்கு போய் ஏன் டென்ஷன் ஆவுறீங்க?
நீ ஜாலியா இரு.
ட்ரூ ஸ்போர்ட்ஸ் மேன் வந்துட்டாரு பாரு. பார்த்தா நீ முதல்ல ஃபோக்கஸ் பண்றா. ஃபீல்டு செட் பாக்குறானா இல்ல போற வர ஃபிகரை பாக்குறானானே தெரியல.
கேளு நல்லா.
இப்ப கூட பாரு வாத்தா இப்படியே பேசினது சொல்ல வாத்தா அவர் ஃபிகருக்காக வெயிட் பண்ணுகிறாரு.
யாரு?
உங்க ஆயா.
ஒருத்த என்னடா சொல்லுங்கடா.
உனக்கு தெரியாதா?
சொன்னாதானடா தெரியும்.
என்னால ஒரு பொண்ணு அவங்க அண்ணன் கூட பைக்ல போயிட்டு இருக்கா மச்சான்.
சரி, தம்மு விடு.
அத பார்த்ததுல இருந்து தலைவனுக்கு ஒரே கியூரியாசிட்டி.
ஆமா, நான் மட்டும் தான் பார்த்தேன். நீங்களா அப்படியே ஃபீல்டிங் மயிர பண்ணி கிழிச்சிட்டீங்க. ஏன்டா உத்தம புண்ட மாதிரி நடிக்காதீங்கடா.
மச்சான் இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு நிறுத்து, கேமை ஃபோக்கஸ் பண்ணு. திரும்பவும் சொல்றேன், இந்த டோர்னமெண்ட் ரொம்ப முக்கியம்.
மச்சான் விஷயம் என்னன்னு தெரியாம டென்ஷன் ஆகாதடா.
என்ன கருமமோ நீ பண்ணி இருக்கிறதெல்லாம் 10 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது.
காச்சுடா அவன்.
மோசமான அனுபவத்துல சொல்றேன், கேட்டுக்கோ.
ஆமா ஆமா.
எப்பா தயவு செஞ்சு மறுபடியும் ஆரம்பிக்காத.
ஏய் ஏய் என்னடா ஆச்சு?
டேய் மச்சான் என்னாச்சு?
எவனே தெரியல மச்சான். ரெஜிஸ்டர் பண்றத தேவையில்லாம வாய் விட்டான். முதல்ல பேசினே ரொம்ப கை வச்சிட்டான் மச்சான்.
ஏய் ஒத்த அந்த பிரணவ் லூசு குதி வேலையா தான்டா இருக்கும்.
நான் நினைச்சேன்டா மயிறு.
மச்சான் பைத்தியம் மாதிரி பேசாத. ஆர்எஃப் கேங் இதை பண்றதுக்கு வாய்ப்பே இல்ல.
டேய் நீ தெரியாம பேசாத.
ஏய்
மச்சான் அந்த பிரணவெல்லாம் பேஷன் ஆடுற பையன்டா. டேய் ஒரு வாட்டி இந்த போர்டு கிட்ட பேசி பார்ப்போம்.
ஏ ஆமா
அவசரப்படாதீங்கடா.
டேய் இந்த ஒரு தடவை என்ன விட்றா, ஒருத்த நான் யாருன்னு காட்டுறேன் உனக்கு. டேய் மச்சான், டேய் வாடா மச்சான்,
ஏய் விஷ்ணு நீ மூடுறா, வாடா
வாடா
டேய்
வா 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 போலாம் வா.
வாடா வாடா வாடா.
டேய் ஒருத்த நீ
வாடா,
டேய் எங்கடா?
வந்தா வா, எல்லாம் கிளம்புடா.
டேய் டேய் சொல்றத கேளுங்கடா.
டேய் வாடா. இருப்பா.
போ மச்சான்.
நானும் பார்த்து என்ன இருக்கிற வந்ததுல இருந்து அவனுங்களுக்கே சப்போர்ட் பண்ணி பேசு.
டேய் மச்சான்,
ஏய் நீ வரவே தேவையில்ல போடா.
டேய் டேய் சொல்றத கேள்.
எனக்கு பரவாயில்ல போலியே, உனக்கு நான் எப்படி கொடுத்துக்கிறாங்க உண்டா? தேவையில்லாம பேசிக்கின்னு இருந்தா இப்படிதான் வந்துட்டான் பாரு.
இவன் தான் தேவையில்லாம சூப்பர்மேன் மாதிரி நடுவில் வந்தான்.
டேய் போடா டேய், அவங்கள அடிச்சிட்டு இருக்கலாம், வாங்கிட்டு வந்துட்டு பேசுறான்.
ஏய் இல்லைன்னா வேற மாதிரி ஆயிட்டு இருக்கோம்.
வாய் விடுறா.
பாத்தியா இவங்க நிலைமைய?
நீ நடுவில் வரலாம் அவனுக்கு சரான
டேய் என்னடா மச்சான்?
நல்ல வேலை நீ வரல. சரான பிரச்சனை நேத்து தெரியுமா? பையன் எஸ்கேப் போயிட்டான். எதுவும் புரியாம இருக்கான்.
ஒருத்தன் சிரிக்கிறான்டா.
டேய் எதுக்கு சிரிக்கிற நீ இப்போ? ஏன்டா சிரிக்கிற சொல்லு.
இல்ல மச்சான், நேத்து நீ பேசின பேச்சுக்கு அந்த பிரணவுக்கு என்ன ஆயிருக்குமோன்னு பயந்துட்டேன்.
பயந்துட்டியா? செம்ம கலை. சி மூஞ்ச பாரு, வெறுப்பு மயிரை ஏத்தின்னு இருக்கான்டா.
சே மாமே விட்றா, ஏன்டா டென்ஷன் ஆகுற?
நான் எங்க டென்ஷன் ஆனேன்? 3 பேர் தான் சண்டை போட்டுன்னு வந்துக்கிறோம், மயிறு கலாச்சின்னுக்கிறான்.
சரி விடு, என்ன காஃபி சொல்லிட்டா?
காஃபிலாம் வேணாம், பூஸ்ட் சொல்லு.
மதிஷனா, ஸ்ட்ராங்கா ஒரு பூஸ்ட்
வெறும் வாய் மயிர் தான்.
ஸ்ட்ராங்கா போடுங்கண்ணா, அப்பதான் இன்னும் தெம்பா அடி வாங்கலாம்.
ஆ மச்சான் விட்றா.
ஏய் பத்த நான் கிளம்புறேன்டா.
டேய்
டேய்
ஏய்
ஏய்
மச்சான் என்னடா?
இருடா, எப்பவுமே அவன் தான் கிளம்புற கிளம்புவான், நீ என்ன இப்ப கிளம்புற?
அதானே என்ன பின்ன?
பத்த கலாச்சின்னா இருக்கிறான் எல்லாத்துக்கும்.
ஒருத்தனா மொத தடவையா வாங்குற அடி.
மச்சான் வலிக்குதுடா.
சரி சரி, ஃப்ரீயா விடு, ஃப்ரீயா விடு.
விடு, சில்லா விடு, ஃப்ரீயா விடு, பாத்துப்போம். மட்டாமல போயிடுவாங்க பசங்க.
உர்ரா பாத்துக்கலாம்.
ஏ மச்சான் தொப்பாடுற வாழ்தான்டா போறா.
டேய் நான் எப்படா சொன்ன ஆளுன்னு?
கேளு கேளு கேளு.
இவன் இப்படிதான்டா சும்மா சீன் போட்டுன்னு இருப்பான், போய் பேச துப்பு இல்லை.
ஒத்தா எனக்கே சொல்லி கொடுக்குறியா?
ஆமா.
டேய் அதுக்கெல்லாம் ஒரு சிச்சுவேஷன் அமையணும்டா.
ஓ
அப்படியே சும்மா போய் பேசி கீசிலாம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
அதான் ராசி நேரம் பழம்லாம் பார்த்து முகூர்த்தம்லாம் வச்சு போய் பாப்பாரு மயிர்.
இதெல்லாம் ஒரு பொழப்பு, இதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி மயிர் வேற.
இவன்லாம் அட்வைஸ் கொடுக்குற மாதிரி
பேசுறா
அப்ப நீ கூடு.
ஆயிடுச்சு உன் நிலைமை.
பேசு
ம், தம் இருக்கு, நெருப்பு இல்லை.
சரி தம்மடு.
நெருப்பு வாங்கு போடுவோம்.
ஒருத்தா எவ்வளவு நேரமா கேட்டுனுக்குறேன் இப்போ நெருப்பெடு மயிரெடுன்ட்டு.
ஆனா மச்சான் என்னமோ நினைச்சேன் நானு. சொல்லி வச்ச மாதிரி பிரணவ் ஊர்ல 3 சிக்ஸ் வச்சான் பாரு. சீனா சீனு மச்சான் நீ.
மச்சான். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மச்சான், கரெக்டா மாட்டிச்சு, அப்படியே தூக்கி வச்சுட்டேன், அவ்வளவுதான்.
டாய் தன்னடக்கம்.
தன்னடக்கம்
டேய் டேய் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மச்சான்.
நல்ல நல்ல சூப்பர்.
டேய் டேய் டைம் டு டிஸ்போஸ். எல்லாரும் கிளம்பலாமா?
ஏய் உனக்கு டைம் ஆகுதுன்னு சொல்லு மயிறு.
ஆமாப்பா, எங்க எல்லாருக்கும் லேட் ஆயிடுச்சு, நாங்க கிளம்புறோம், நீ இங்கேயே பார்த்து தூங்கு.
Okay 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 boys, good match. இன்னைக்கு ஃபைனல்ஸ் டஃப்பா இருந்தாலும் எப்படியோ ஒரு வழியா ஜெயிச்சிட்டோம். கங்க்ராச்சுலேஷன்.
டேய் டேய், ஆரம்பத்துல இருந்து இதே தான் பேசினிக்கிற மாதிரி ஒருத்த டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன் போடா.
ஏய், ஆல்ரெடி சொல்லிட்டேனா மச்சான், கொஞ்சம் வளரம் தான் நினைக்கிறேன்.
ஆமா வரல, வா போலாம் போலாம் வாடா.
பார்த்து போங்க.
மச்சான். இந்த கப்பு நான் எடுத்துன்னு போட்டாடா.
உனக்கு இல்லாத மச்சான்,
ஏய் அவனை பார்த்து வீட்டுக்கு
மச்சான்
உள்ள போ மச்சான்,
கூட்டு போடா, பைத்தியக்காரன்.
நான் பாத்துக்கிறேன் மச்சான், நான் பாத்துக்கிறேன்.
பார்த்து போங்க.
ம் பை.
மச்சான் நல்ல மேட்ச் மச்சான்.
ஏய் டைம் ஆகுது வாடாண்ணா.
ஏய் பாய்ஸ், குரூப்ல போயிட்டு ஒரு டெக்ஸ்ட் போடுங்க பாய்ஸ்.
பாத்து போங்கடா டேய்.
டெக்ஸ்ட் போடுறேன் மச்சான்.
மச்சான் அந்த செல்லத்தை கொடு. மச்சான், நீ அந்த பேட்டிங்ல ஸ்ட்ராங்னு தெரியும், ஆனா இன்னைக்கு மேட்ச்ல சூப்பர் மச்சான். கைய கொடு, கைய கொடு, கைய கொடு.
தேங்க்யூடா. டேய் என்ன பண்ணு, என்ன அப்படியே வீட்ல டிராப் பண்ணிட்டு நீ கிளம்பிடு.
ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு தம்மு, ஓகேயா?
டேய் வாத்தா, ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு. இன்னும் லேட்டா போனா வீட்ல அசிங்கம்.
டேய் டேய் டேய், பேசுற நேரத்துக்கு ஒரு தம் அடிச்சுட்டு கிளம்பிடலாம் மச்சான்.
ஓ
பெட்டி மச்சான், பெட்டி வாங்கிட்டியா இருக்கு?
பெட்டி
பாடு மச்சான், குர்ரா.
இந்தா சாவு. மச்சான் டென்ஷன் ஆகாத, அந்த பொண்ணுகிட்ட போய் பேசிட்டு வந்துடுறேன்.
ஏய், உனக்கு இப்ப லேட் ஆகலையா?
இருடா
ஒத்த வர காண்டிக்கு இந்த பேட்டை வச்ச மண்டைய பொளந்துடுவேன். மூட்டுறா.
இரு மச்சான், கையில இருக்கிற தம்ம முடியறதுக்குள்ள நான் வந்துடுறேன். இரு. எக்ஸ்கியூஸ் மீ, ஏங்க சாரிங்க, லேட் நைட்ல இப்படி வந்து பேசுறது தப்புன்னு எனக்கு தெரியும். ஆனா உங்களை வேற எங்கேயும் மீட் பண்ண முடியலையே, அதான் இப்படி. ஏங்க அட்லீஸ்ட் உங்க பேராவது சொல்லுங்க, நான் என்ன பண்ணிட போறேன்?
என்னம்மா, என்ன பண்ற?
ஒன்றும் இல்லைண்ணா.
ஏதாவது பிரச்சனையா?
இல்லைங்க, பிரச்சனைலாம் ஒண்ணும் இல்லைங்க.
இல்லைண்ணா, ஒன்றும் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணா.
சாரி சாரி சாரி.
ஏதாவது பண்ணானா?
இல்லைண்ணா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணா.
ஏய், என்னடா பிரச்சனை இங்க?
டேய் பிரச்சனைலாம் ஒண்ணும் இல்லை, வாடா போலாம்.
யாருமா அந்த பொண்ணு?
ஏய்
தெரியலண்ணா, வாங்கண்ணா
இதான் உன் ஆளா?
டேய் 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 வேணாம்டா
ஏய்
அண்ணா அண்ணா
ப்ளீஸ்டா.
ஏய்,
அண்ணா
டேய்
பார்த்து பேசு,
டேய் கிளம்பலாம்டா.
போயிடு.
டேய்,
அண்ணா வாங்கண்ணா.
டேய் வேணாம்டா. டேய்
அண்ணா வேண்டாண்ணா.
இதுக்குதான் நீ இவ்வளோ சீன் போட்டிருந்தியா?
டேய் மச்சான் வா கிளம்பலாம்.
அண்ணா அண்ணா பிரச்சனை எதுவுமே வேண்டாண்ணா.
ஏதோ அசிங்கமா சொன்னானா உன்ட்ட?
பார்த்துதான் பேசுறேன்.
இல்லண்ணா இல்லண்ணா
ஏய், ஓ
மச்சான்
வாங்கண்ணா.
புல்லட் அண்ணாவா?
வேணாம்டா. டேய்
வேண்டாண்ணா.
டேய் சொல்றேன்ல, அவனை கூப்பிட்டுட்டு போ ஒழுங்கா.
நான் என் ஃப்ரெண்டா கலாய்ச்சிட்டு இருக்கேன், உனக்கு என்னடா?
டேய் மச்சான் லூஸ் மாதிரி பண்ணாதடா.
டேய், யாரா லூசு?
அண்ணா வேணாண்ணா, வாண்ணா போலாம்.
இது பின்னாடி டைம் வேஸ்ட் பண்ணின்னு சுத்தி இருந்த
நான் வரேன்னு சொன்னேன்ல, நீ எப்ப தனியா வந்த?
அண்ணா எந்த பிரச்சனை
இவ்வளவு நாள
டேய்
வேண்டாண்ணா,
நீ தான்டா லூசு.
டேய்
வாண்ணா போலாம்.
சாரி.
டேய், சாவடிச்சிரும் உன்னை, ஒழுங்கா போ.
என்ன முறைக்கிற? மச்சான், இவங்களை சும்மாவே விடக்கூடாது மச்சான்.
டேய்
ஏய், நீங்க வா, இங்க வா.
டேய் டேய் மச்சான் மச்சான்.
நீ அவனுக்கு நிஜமாலே அண்ணன் தானா, இல்ல ஏரியால ரெண்டு பேரும் சேர்ந்து எதனா
டேய்
அண்ணா அண்ணா அண்ணா
தொழில் பண்ணு இருக்கீங்களா?
மச்சான் டேய் சொல்றத கேளுடா.
வாங்கண்ணா. அண்ணா அண்ணா வேணாண்ணா வேணாண்ணா, வாண்ணா போலாம் அண்ணா.
டேய் மச்சான் ப்ளீஸ்டா, பிரச்சனை பண்ணாதடா.
அண்ணா இல்லண்ணா வேண்டாண்ணா.
சொல்றேன்ல இரு.
ப்ளீஸ்டா.
ஏய், நீ வா.
இல்லண்ணா இல்லண்ணா எந்த பிரச்சனை வேணாம் வாங்க.
டேய்
நீ என்ன முஞ்ச முன்னு ஏரியால அங்க இங்கன்னு சுத்தி நிக்கிற?
டேய்
உண்மையை சொல்ல நீ.
டேய் டேய், போடா.
அண்ணா அண்ணா அண்ணா
டேய் பாடு.
டேய் டேய் ஒத்தா
டேய் டேய்,
வேண்டாண்ணா வேண்டாண்ணா.
யார் மேல கை வச்ச?
உன் ஃப்ரெண்டு தானே அசிங்கமா பேசுனா, அவனை கேளுடா.
டேய் ஒத்தா அசைவ பேச கை வைப்பியா?
நான் என்ன பண்றேன்?
அண்ணா அண்ணா என்னாச்சுண்ணா? அண்ணா
யார் மேல கை வைக்கிற மயிறு?
ஒத்தா டேய் என்ன மயிரிட அடிச்ச? முட்டு வாடா. டேய்.
டேய் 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 அண்ணா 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 ஏந்திருக்கு. அண்ணா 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 ஏன் அண்ணா அண்ணா.